இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், தனது செல்ல மகளின் திருமணத்திற்கு அம்பானி பல கோடிகளை இறைத்து திருமணம் செலவுகள் செய்துள்ளார். உலக மகா கோடீஸ்வரர்களில் ஒருவரான அனில் அம்பானியின் மகள் ஈஷாவுக்கு தொழிலதிபர் அஜய் பிரமாலின் மகன் ஆனந்த் பிரமாலுக்கு திருமணம் நேற்று மும்பையில் நடைபெற்றது. அதற்கு முன்னதாக 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் உதய்பூர் நகரத்தில் திருமணத்திற்கு முந்தைய சடங்குகள் நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கு பெற ஹிலாரி கிளின்டன், பாலிவுட் பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள் மற்றும் அம்பானியின் உறவினர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உதய்பூர் சென்றனர். அவர்களை மும்பையிலிருந்து அழைத்து செல்லவே 50 தனியார் விமானங்கள், 1000 ஆடம்பர கார்கள் என 2 நாட்கள் உதய்பூர் நகரமே களை கட்டியது என்றுதான் கூற வேண்டும். இந்த நிலையில புதுமண தம்பதிக்கு ரூபாய் 450 கோடி மதிப்பில் திருமண பரிசு மட்டுமே அனில் அம்பானி கொடுத்துள்ளாராம். சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவான 2.0 படத்தின் பட்ஜெட் அதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருமணத்திற்காக அச்சடிக்கப்பட்ட ஒரு பத்திரிகையின் செலவே ரூபாய் 3 லட்சம். மொத்தமாக பார்க்கும்போது எப்படியும் அனில் அம்பானி மகளின் திருமண செலவு ரூபாய் 1000 கோடியை தொட்டிருக்கும் அல்லது தாண்டிருக்கும் என பேசப்பட்டு வருகிறது. அதேபோல் நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தனது மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்களுடன் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ரஜினி இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. நேற்று ரஜினிகாந்த் தனது 69வது பிறந்தநாளை கொண்டாடிய போது ஷாருக்கான், அமிதாப் உட்பட பல பிரபலங்கள் அவருக்கு ட்விட்டர் மூலம் வாழ்த்து தெரிவித்த நிலையில் நேற்றைய நிகழ்ச்சியின் போது நேரிலும் வாழ்த்து தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமல்லாமல் முகேஷ் அம்பானி அவர்கள் நேற்று மட்டும் மும்பையில் உதய்பூரில் உள்ள பல முன்னணி ஹோட்டல்களை புக் செய்துள்ளார். அதாவது அவங்களோட திருமணத்துக்கு வந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணி இவர் தன்னுடைய செலவிலேயே 2 நாள் தங்க வச்சிருக்காரு. அதாவது ரொம்ப வேண்டியவங்களை மட்டும். அது மட்டும் இல்லாமல் பல அனாதை ஆசிரமத்துக்கு நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவர்கள் விருந்து கொடுத்துருக்காரு. இதனால் அந்த குழந்தைகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு ஈசா அம்பானியை வாழ்த்திருக்காங்க. இப்படி இந்தியா முழுவதுமே போற்றும் அளவுக்கு இவங்க 2 பேரோட கல்யாணம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. தற்போது இந்த தகவல் தான் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அம்பானியோட மகளுக்கு வாழ்த்து கூற விரும்பினா மறக்காம கமெண்ட்ல வாழ்த்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.